சிவகாசி மாநகராட்சி வருவாய்த்துறையில் லஞ்சம், திமுக மாமன்ற கவுன்சிலர்கள் குற்றச்சாட்டு. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகராட்சி மேயர் சங்கீதா தலைமையில் துணை மேயர் பிரியா, மாநகராட்சி ஆணையாளர் சரவணன் முன்னிலையில் மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட மாநகராட்சி 31வது வார்டு மாமன்ற திமுக கவுன்சிலர் மகேஸ்வரி, சிவகாசி மாநகராட்சி சொந்தமான அண்ணா காய்கறி மார்க்கெட்டில் உள்ள கடைகளை புதுப்பிக்க மாநகராட்சி ஊழியர் 15,000 ரூபாய் லஞ்சம் கேட்பதாக புகார் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த மாநகராட்சி ஆணையாளர் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். மேலும் 7வது மாமன்ற திமுக உறுப்பினர் சேதுராமன், சிவகாசி மாநகராட்சி வருவாய்த்துறையில் லஞ்சம் கொடுக்காமல் எந்த வேலைகளும் நடைபெறாது என்றும், சிவகாசி மாநகராட்சியில் நடந்துள்ள ஊழல் பட்டியல்களை வெளியிடுவதாக தெரிவித்தார். இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் பொதுமக்களிடம் வாக்கு கேட்டுச் சென்றால் வாக்கு பெறுவதில் சந்தேகமடைந்துள்ளது. சிவகாசி மாநகராட்சியில் நடக்கும் லஞ்ச ஊழல்களில் ஈடுபடும் மாநகராட்சி ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் 6வது வார்டு திமுக கவுன்சிலர் ஸ்ரீனிகா, மாமன்ற கூட்டத்தில் அதிகமான 202 தீர்மானங்கள் கொண்டுவரப்படுகிறது. இதனால் தீர்மானங்களை முழுமையாக விவாதிக்க முடியாத நிலை இருக்கிறது. மாநகராட்சியின் குப்பைகள் அள்ளும் வாகனங்கள் மிகவும் சேதமடைந்து காணப்படுகின்றன. அதன் புகைப்படங்களுடன் தீபாவளி நாளில் சிவகாசியின் பல்வேறு பகுதிகளில் தேங்கிய காகித குப்பைகள் அகற்றப்படவில்லை என்றும், குறைவான பணியாளர்களை கொண்டு குப்பைகள் அகற்றும் பணி நடைபெறவில்லை என குற்றம் சாட்டினார். மாநகராட்சிக்கு சொந்தமான கடைகள் ஏலம் விட்டதில் முறைகேடு நடந்துள்ளதாக கவுன்சிலர்கள் சேதுராமன், சுபாகரன், செல்வம் ஆகியோர் புகார் தெரிவித்தனர். கடைகள் ஏலம் குறித்து உதவி ஆணையர் விளக்கம் அளித்தார். அப்போது கவுன்சிலர்கள் வருவாய்த்துறையில் ஊழல் லஞ்சம் நிலவுவதாகவும், நீங்கள் மதுரையில் பணிபுரிந்தபோது என்ன செய்தீர்கள் என கூறவா என கேட்டதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. உடனடியாக தலையிட்டு பேசிய மாநகராட்சி ஆணையாளர் சரவணன், மேயர் சங்கீதா ஆகியோர் சமரச பேச்சுவார்த்தைக்கு பின் சுமூகமாக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 202 தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது.